தற்போது இந்த நாடு மிகவும் பொல்லாத ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளிலே அமிழ்ந்திருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தலோ பொது தேர்தலோ நடத்தி நடத்தினோமாக என்றால், புதிதாக வேறொருவர் வந்தால் என்றால் இந்த இது எங்களுடைய இதுவரையும் பொருளாதார ரீதியாக எடுக்கப்பட்டு வந்த நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றமடையும். இந்த மாற்றம் அடைவது எங்களுடைய நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை தன்மையை பாதிக்கும். ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டால் எங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தடைப்படும். ஆகவே இது சம்பந்தமாக அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்து இதனை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைப்பதாக இருந்தால் அதற்கு எவ்வாறு செய்ய போகின்றார்கள் என்று தெரியல. ஒருவேளை மக்கள் தீர்ப்புக்கு போக போகின்றார்களா அல்லது பாராளுமன்றத்திலே இருக்கின்ற தங்களுடைய கூடிய வாக்கு பலத்தை வைத்து செய்ய போகின்றார்களா, என்ன விதத்திலே செய்ய போகின்றார்கள் என்பது பற்றி தெரியாது. அவ்வாறு செய்வது நல்லது என்பது என்னுடைய கருத்து. இந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்று ஒன்று. மொட்டு மொட்டு தரப்பினர் இதுவரை காலமும் என்னென்ன சொல்லிக் கொண்டு வந்தாலும் ரணிலோட முரண்டு பிடிச்சு கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலும் அவைக்கு நல்லாக தெரியும் இன்னொருக்கா எலெக்ஷனுக்கு போனால் தாங்கள் தோப்பினம் என்று. அவர்களுடைய முக்காவாசி பேரும் தோப்பினம் ஜேவிபிக்கு தான் போகும் அந்த தெற்கிலே இருக்கிற அந்த ஆசனங்கள். ஆகவே அவர்கள் இதுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க கூடும். ஏனென்றால் தாங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு வருடத்துக்கு இன்னும் பாராளுமன்றத்திலே இருக்க இருக்க முடியும் என்ற விதத்திலே அவர்கள் இதற்கு பாராளுமன்றத்திலே அனுசரணை அல்லது ஆதரவை வழங்கக்கூடும். பொதுவாக நாட்டினுடைய நிலை பற்றியும் நாட்டினுடைய வருங்காலம் பற்றியும் தற்போது இருக்கும் நிலை பற்றியும் கருத்திலே கொண்டு நான் உங்களுடைய அக்கேள்விக்கு நான் அப்படி பதில் சொல்லியிருந்தேன்.